பாவம் ஒரு அப்பாவி மனுஷன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை வந்து தட்டி எழுப்பி கட்டைகளோட வந்து அவங்களோட மண்டையை போட்டு உடைச்சிருக்காங்க 2 பேர். அதை ஒருத்தன் வந்து படம் பிடிச்சிருக்கான். மறுபடியும் ரோட்ல நடந்து வந்திருக்காங்க. அரசு பேருந்து வந்து நிறுத்தி அதில் வந்து டிரைவரையும் கண்டக்டரையும் 2 பேரையும் வந்து மண்டையை போட்டு உடைச்சிருக்காங்க. பதுங்கின இடத்துல வந்து போலீஸ் வந்து அவங்கள பிடிக்க போயிருக்காங்க. போலீஸ் பிடிக்க போகும்போது அதில் ஒருத்தன் வந்து மது போதையில இருக்கின்ற ஒருத்தன்
நாளைய சமுதாயம் இளைஞர்கள் கையில தான் இருக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க சார். ஏன் அப்துல் கலாம் அவர்களே சொல்லியிருக்காங்க, இளைஞர்கள் கையில தான் வந்து நாளைய சமுதாயமே இருக்கு அப்படின்னு. ஆனா இப்ப இருக்க இளைஞர்கள் வந்து இந்த reels மோகத்துல சிக்கிக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னு தெரியாம மத்தவங்களுக்கும் தொந்தரவு பண்ணிக்கிட்டு தனக்கும் அது பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா விருதாச்சலத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயமே நடந்திருக்கு சார்.
விருதாச்சலத்தில் reels எடுத்து போட்டால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபேமஸ் ஆகலாம், இல்லை அந்த reels வந்து வைரல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 இளைஞர்களுக்கு வந்து ஒரு மோகம் வந்திருக்கு. அந்த மோகம் வந்ததுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2-3 பேர், ஒருத்தர் கேமரா எடுத்து அந்த ஃபோனில் வந்து எடுக்கிறதுக்காக ஒருத்தர், 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடிச்சிட்டு மது போதையில் வந்து குடிச்சிட்டு இவங்க எப்பவுமே வந்து அந்த கத்தி வச்சிருக்கிற மாதிரி ஏதாவது ரியலாக வந்து பண்ணி எடுக்கிறது தான் வந்து reels அப்படின்ட்டு இவங்க வந்து ரியலாகவே வந்து பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுதான் பயங்கரமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
என்னது சார்?
ஒரு ஆறு காலையில், ஒரு விடியற் காலையில் ஒரு பாவம் ஒரு அப்பாவி மனுஷன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை வந்து தட்டி எழுப்பி கட்டைகளோட வந்து அவங்களோட மண்டையை போட்டு உடைச்சிருக்காங்க 2 பேர். அதை ஒருத்தன் வந்து படம் பிடிச்சிருக்கான். அங்கே வந்து அவன் வந்து அந்த அடி தாங்க முடியாமல் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் ஓடி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நுழைஞ்சுக்கிட்டான். virudhachalam ஹாஸ்பிட்டலில் போய் நுழைஞ்சிருக்கான். இந்த மதுபோதையில் இருந்த இந்த 3 பேருமே என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ரோட்டில் நடந்து வந்திருக்காங்க. ரோட்டில் நடந்து வந்த உடனே அரசு பஸ் பேருந்து ஒன்று வந்திருக்கு. அரசு பேருந்து வந்து நிறுத்தி அதில் வந்து டிரைவரையும் கண்டக்டரையும் 2 பேரையும் வந்து மண்டையை போட்டு உடைச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு படம் பிடிச்சிருக்கான். அடுத்து வந்து கடந்து வந்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடைகள் வச்சுருக்காங்க. பொட்டுக்கடை வச்சிருந்த 2 பேருமே வந்து அந்த பொட்டுக்கடையை அடிச்சுட்டு இருக்காங்க. கட்டைகளோட வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. நொடுக்குனதை வந்து பார்த்துட்டு அதனுடைய உரிமையாளர்கள் 2 பேர் வந்து கேட்க வந்திருக்காங்க, ஏன்பா என்னுடைய கடையை அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. பொட்டுக்கடையை அடிக்கிறதை விட்டுட்டு 2 பேரையும் வந்து அடிச்சு மண்டையை உடைச்சிருக்காங்க.
என்னன்னு கேட்டதுக்காக.
கேட்டேன், ஏன்னா அவர் வந்து உரிமையாளர், அந்த பொட்டிக்கடையினுடைய உரிமையாளர். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அடிச்சிட்டு இருக்கேன் என் கடையன்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரும் அந்த ரெண்டு பேருமே வந்து பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அந்த கடையினுடைய உரிமையாளர்களை போட்டு உடைச்சிருக்காங்க. இதை ஒருத்தன் வந்து படம் பிடிச்சிட்டு வந்திருக்கான். ஸோ இவங்க பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க reels எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையாகவே வந்து ரியலாகவே மனுஷனை அடித்து மண்டையை உடைச்சு, ஒருத்தனை வந்து மண்டையை உடைச்சு, டிரைவரையும் கண்டக்டரையும் மண்டையை உடைச்சு, ரோட்டில் போகிறவங்களையும் அடித்து, அப்புறம் அந்த பெட்டிக்கடையை அடித்தது அதை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த பொட்டிக்கடையினுடைய முதலாளியாக அவங்க வந்து ஏன் அடிக்கிறேன்னு சொல்லி தட்டி கேட்கும்போது அவங்களையும் உடைச்சிருக்காங்க, மண்டையை போட்டு உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த மது போதையில் வந்து ரகலை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அடிப்பட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு மருத்துவமனையில் போயிட்டு சிகிச்சை வந்து எடுத்திருக்காங்க. Virudhachalam அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை எடுத்திருக்காங்க. போலீஸுக்கு தகவல் போன உடனே இவங்க வந்து எங்க யார் இந்த வந்து மது போதையில் வந்து ரகலை பண்ண பசங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடி போகும்போது வந்து இவங்க வந்து ஏதோ ஒரு தோப்புக்குள்ள வந்து பதுங்கி இருந்திருக்காங்க. பதுங்கின இடத்துல வந்து போலீஸ் வந்து அவங்கள பிடிக்க போயிருக்காங்க. போலீஸ் பிடிக்க போகும்போது அதுல ஒருத்தன் வந்து மது போதையில இருந்த ஒருத்தன் கத்தி அரிவாள் எடுத்துக்கிட்டு போலீஸே வெட்ட போயிருக்கான். போலீஸ் வந்து தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற வழி இல்லாம அந்த குற்றவாளியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னால சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த சுட்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பயந்துட்டு ஓடி இருக்கான். யாரு? அந்த ஃபோனு வச்சுட்டு வந்து வீடியோ எடுத்தான் இல்லையா, அவன் வந்து பயந்துட்டு ஓடி இருக்கான். பயந்துட்டு ஓடி இந்த ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி அவனுக்கு வந்து அந்த அடிப்பட்டதுக்கு இவங்க காயம் சுட்டு பிடிச்சிருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனே வந்து தப்பிச்சுட்டு போயிட்டான்ல, அந்த தப்பிச்சுட்டு போன பையன் வந்து பார்த்தீங்கன்னா இது பயந்துட்டான், நம்மளையும் வந்து போலீஸ் வந்து சுட்டு தான் பிடிப்பாங்க போல இருக்கு. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம், அதுக்கும் ஒரு வீடியோ என்னன்னு சொல்லிட்டு.
ஆனா சார் இவங்கெல்லாம் வந்து சிறார்களா இல்ல 18 வயசு மேற்பட்டவங்களா சார் குற்றவாளி நீங்க சொல்றீங்க?
இல்லை அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான், சின்ன பசங்கள்லாம் கிடையாது.
ஓ
அதெல்லாம் வந்து பெரிய பசங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து கிரிமினல் வழக்குகள் வேற வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேர், அந்த மது போதையில் அந்த ரெண்டு பேர் மேலே கிரிமினல் வழக்குகள் கூட இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயம்பேட்டில் அந்த ரெண்டு பசங்க பழம் ஏற்றி இறக்குற வேலை செஞ்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கோயம்பேடு ஸ்டேஷன்லேயே அவங்க மேலே வந்து வழக்குகள் இருக்குது. விருதாச்சலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர் மேலே வந்து வழக்குகள் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து குற்றவாளிகள் தான். ஸோ தன்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றவாளியில இருந்து இந்த ரீல்ஸினுடைய மோகத்தில் தான் செய்கிறது வந்து தப்பா பொய்யா பிரச்சனையா இது பிரச்சனை இல்லாததான்றதை கூட தெரியாத அளவுக்கு மதி மயங்கி போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த பசங்க வந்து பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6 பேரை அடி மண்டையை உடைச்சிருக்காங்க.
அதில் ஒருத்தன் தப்பிச்சுட்டு போயிட்டான்ல, தப்பிச்சுட்டு போனவன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு பேரை வந்து போலீஸ் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்கல்ல, ஒருத்தனை வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க, ஒருத்தன் வந்து அவன் தப்பிச்சுட்டு ஓடுற நேரத்தில் ஏதோ கால் ஏதோ உடஞ்சி போயிருக்கு, அவனை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் இப்போ அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான், தன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுட்டு பிடிப்பாங்க போல இருக்கு போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கான். என்ன எடுத்திருக்காங்கன்னா, அவன் பண்ணது எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து சொல்லிட்டான். காலையில இருந்து அவங்க என்னென்ன அட்டகாசம் பண்ணாங்க, மண்டையை உடைச்சது, இது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு அவனே வந்து சொல்கிறான் கடைசியில், நாங்கள் reels மேலே இருக்கிற மோகத்தில், இதை வைரல் ஆக்கணுன்ற மோகத்தில் நாங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம், யாரும் இந்த மாதிரி வந்து reels எடுக்கணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோவை போட்டுட்டு இவன் Virudhachalam ஸ்டேஷனில் போயிட்டு வந்து சரண்டர் ஆயிருக்கான். ஸோ இந்த விஷயம் என்னத்தை காட்டுது அப்படின்னா, மக்கள், அதாவது இன்றைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த reels, இந்த இன்ஸ்டா இதில் போடணுன்றதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தப்பான ஒரு ரூட்ல வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த விஷயம் வந்து தெள்ள தெளிவாக வந்து காட்டுது.
சில நேரம் விலங்குகள் கூட வந்து துன்புறுத்துறாங்க சார்.
பாருங்க,
அதாவது ஒரு குரங்கா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், அது வாழ நெருப்பு வைக்கிறது, அது ஒரு ரீல்ஸா எடுத்து போடுறது, இது போன்ற விஷயங்களையும் பண்றாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்து நீங்க சொல்ற மாதிரி விலங்குகளை துன்புறுத்துற மாதிரி வீடியோக்கள் இருந்தது அப்படின்னா அது வனவிலங்குகள் சட்டத்தின் பிரகாரம் அது ஒரு குற்றம். ஓகே, ஸோ இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் வந்து பாவம் அப்பாவி மனிதர்கள் வந்து ஒரு இடத்துல படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கான், இவன் வந்து குடிச்சதே முதல் குற்றம். ஓகே, ரெண்டாவது அதை குடிச்சிட்டு இவன் வந்து ரியலா வந்து எடுக்கிறது வந்து எப்படி, ஒரு அப்பாவி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி அவனை மண்டையை உடைக்கிறதா? இது வந்து என்ன, தான் வந்து நீ வந்து சந்தோஷப்படுறதுக்கு நீ அது குற்றம் இல்லை, குற்றம் இல்லை. அது அந்த மாதிரி ஒரு reels எடுத்து போட்டால் அது வைரல் ஆகும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனம் பாருங்க. அடுத்தவனை துன்புறுத்தி அவன் reels எடுக்கிறது, அடுத்தவனுடைய அவனுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரிமை இருக்குல்ல, வாழ்வதற்கான உரிமை இருக்கு. அந்த வாழ்வதற்கான உரிமையில நீ போயிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணி நீ அவனுடைய வாழ்வதற்கான உரிமையில வந்து நீ இடையூறு பண்ணனா அது ஒரு குற்றம் தானே. இப்ப பாருங்க, ரியலா வந்து 2 6 பேருடைய மண்டையை போட்டு உடைச்சுதான் வந்து reels எடுக்கணுமா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம், எவ்வளவு பெரிய குற்றம் இது. அப்பாவி மனிதர்களை வந்து போட்டு அடிச்சு மண்டையை உடைக்கிறது தான் வந்து reels எடுக்கிறதா இன்னைக்கு?
அதான் சார் இப்ப இருக்க அந்த இளைஞர்கள் கூட்டமும் அப்படிதான் சார் இருக்கிறாங்க.
இல்ல, இது வந்து தப்பு. இது இப்ப பாருங்க, இப்போ வந்து போலீஸ் வந்து இந்த கேஸ்ல வந்து சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது போலீஸ் வந்து பிடிக்க போனா போலீஸே வந்து அரிவாள் எடுத்து வெட்ட போயிருக்கான் அந்த பையன். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்போ தான் செய்யறது வந்து தப்பு சரின்றது வந்து இன்னமும் தெரியல.
தெரியாத அளவுக்கு வந்து மதி மயங்கி போயிடுச்சு. ரீல்ஸினுடைய மோகம், இன்ஸ்டாவினுடைய மோகம், மதுவனுடைய மோகம், இந்த மோகத்தினால தான் பண்றது தப்பு, நம்ம வந்து பண்றது வந்து குற்றம், இந்த குற்றத்துக்கு உண்டான தண்டனை நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து தெரியல. தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த 3 பேருமே வந்து உண்மையா எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு 6 பேருடைய மண்டையை உடைச்சானுங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க, பொது சொத்தை வந்து நாசம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து சுட்டு தான் பிடிச்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு கால் உடைஞ்சு போயிடுச்சு. அந்த பையன் ஃபோட்டோ எடுத்த அந்த வீடியோ எடுத்த பையனே வந்து பார்த்தீங்கன்னா reels மோகத்தில் வந்து இனிமேல் தப்பு பண்ணாதீங்கன்னு கடைசியில் வந்து அவனே வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்த மாதிரி போயிடுச்சு.
அது என்னோட கேள்வி அதாங்க சார். இங்க எங்க இளைஞர்கள் கூட்டம், எல்லா இளைஞர்களும் சொல்ல சார், இந்த மாதிரி ஒரு சில இளைஞர்கள் போய் அந்த reels, அதாவது ஒருத்தங்க லைக் போட்டா எனக்கு அது சந்தோஷம் கிடைக்குது, ஒருத்தங்க வந்து எனக்கு பாசிட்டிவா அதில் கமெண்ட் பண்ணா கிடைக்குது, வியூஸ் வந்து இவ்வளவு பேர் பார்த்துருக்காங்களா, அந்த ஒரு மோகத்தை எப்படி சார் இவங்க மாற்றுறாங்க?
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வந்து அது ஒரு மயக்கம் தான், அது ஒரு போதை, அது ஒரு விதமான ஒரு போதை தான் சொல்லணும். அதாவது அந்த போதையில் வந்து சிக்கக்கூடாது. ரீல்ஸு இன்ஸ்டா போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக வந்து தப்பு பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்குண்டான தண்டனையை வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த கேஸ்.
ஆனா சார் இந்த மாதிரி
ஸோ இனிமே வந்து இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா reels எடுக்கிறது, இல்லை இந்த reels எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பாதிக்கிறது, இல்லை சில பேர் reels எடுக்கிறதுனால வந்து தன் உயிரை வந்து பாதிச்சுக்கிறது. ஒரு reels வந்து ஒரு அம்மா வந்து குழந்தை கூட்டிகிட்டு போய் வந்து எடுத்திருக்காங்க. குழந்தை கையில் வந்து ஃபோனை கொடுத்துட்டு இந்த அம்மா வந்து ஆற்றுல போய் இறங்கியிருக்காங்க. ஆற்றுல போய் இறங்கின உடனே ஆத்தோட ஆத்தா வந்து போயிடுச்சு அந்த அம்மா. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மான்னு கத்துது. அம்மா எங்கேருந்து வரும்? அதாவது வந்து ரீல்ஸினுடைய மோகத்தில் எடுக்கிறோன்றதுக்காக நம்ம ஆற்றுல இறங்குறோமே, ஆற்றுனுடைய ஆழம் தெரியுமா? அதெல்லாம் யோசிக்கணும் இல்லை. யோசிக்காம ரியலாக இருக்கணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்து பல பேர் உயிரை விட்டவங்க கூட இருக்காங்க இந்த reels மோகத்தினால. இளைஞர்கள் இந்த மாதிரி reels போடுறதுல, இந்த ரீல்ஸில் இருக்கிற மோகத்தில் இருந்து எல்லாமே வந்து வெளியில் வரணும். ஏன்னா இளைஞர்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடே இருக்குது, எதிர்காலமே இருக்குது. அவங்க தான் இந்த இந்தியாவினுடைய நாட்டினுடைய தூண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படிப்பட்ட தூண்கள் சரியாக இருக்கணும், சரியாக வந்து தன்னுடைய சிந்தனையை வந்து வளர்த்துக்கணும், சரியான பாதையில் போகணும். இந்த இந்தியாவுக்கு உன்னுடைய வளர்ச்சியில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படின்றத வந்து நினச்சிக்கிட்டு இந்தியாவுக்கு வளர்ச்சியினுடைய பங்குல அவங்களும் பங்கு எடுத்துக்கணும், அவங்க வாழ்க்கையும் முன்னேற்றிக்கணும். அப்படி முன்னேற்றிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரீல்ஸில் கிடைக்கிறத உண்மையை புகழை விட வெற்றி அடைகிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புகழ் கிடைக்கும். அதுக்கு ஆசைப்படணும் இளைஞர்கள். இளைஞர்கள் மாறணும், மதுவில் இருந்து விடுதலை ஆகணும், இந்த இன்ஸ்டா முகத்துல இருந்து வெளியில வரணும்.
நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
வணக்கம், நன்றி.